வணக்கம், உங்கள் விக்கிராஜ். அபிராமி இந்த பேரை கேட்டாலே நைன்டிஸ் காலகட்டத்தில் பா செம்ம பேர்ப்பா அப்படின்ட்டு எல்லாராலையும் பிரபலமா பேசப்பட்ட பேரு. ஆனா ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கோர சம்பவத்தால இந்த பேரு எல்லாராலையும் ரொம்ப கேவலமா பார்க்கப்பட்டது. அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, குன்றத்தூர்ல தனக்கு பிறந்த மகன் மகள் ரெண்டு பேரையுமே கொன்ற மிகப்பெரிய ஒரு ராட்சசி, எப்படி சொல்றது, ரொம்ப கேவலமான ஒரு மிருக ஜென்மத்தை விட ரொம்ப கேவலமானது பாத்தீங்கன்னா இவதான். தனக்கு பிறந்த மகனையும் மகளையும் கொன்றிருக்கா, தூக்கு மாத்திரை போட்டு கொன்றிருக்கா. மகள் உயிரோட லைட்டா இருக்கிறத தெரிஞ்சு தலையணையை போட்டு அழுத்தி கொண்டிருக்கா. எதனால பாத்தீங்கன்னா கள்ளக்காதல், திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவு. இந்த உறவு இந்த கேவலமான மீனாட்சி சுந்தரம் இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கும் இவளுக்கும் உள்ள தொடர்புனால இந்த நாய் இந்த ரெண்டு நாயும் சேர்ந்து இந்த காரியத்தை செஞ்சிருக்குங்க. இந்த ரெண்டு நாயும் ஏழு வருஷத்துக்கு அப்புறம் நேற்று தான் தீர்ப்பு வழங்கப்பட்டது. எப்பயுமே நீதிபதி அவர்கள் என்ன பார்ப்பாங்கன்னா, தீர்ப்பு நூத்தி எழுபத்தஞ்சு சாட்சி வந்து இவங்க மேல நின்னு இருக்கு. இந்த சாட்சி அப்புறம் ஆடியோ ஆதாரத்தெல்லாம் பார்த்து தீர்ப்பு வழங்குறதுக்கு அவங்க இருக்காங்க. ஆனா இவங்களுடைய தரப்பும் கேட்கணுமே சொல்லிட்டு இவங்களுடைய தரப்பு கேட்கறாங்க. அதுல அந்த மீனாட்சி சுந்தரம் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, எங்க அம்மா அப்பா வந்து எழுபது வயது உடையவங்க, இவங்களை வந்து நான் பராமரிக்கணும், பாத்துக்கணும், அதனால என்னை விடுதலை ஆக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க அம்மா அப்பா எழுபது வயசு ஆனவங்க உயிரோட இருக்கணுமா, அவங்களை இவர் பாத்துக்கணுமா? அட இன்னொன்னு, இந்த அபிராமி இருக்கா பாத்தீங்களா, இவன் என்ன சொல்லியிருக்கான்னா, நானும் எங்க அப்பா அம்மாவை பாத்துக்கணும், அவங்க கூட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு என்னோட நாட்களை நானும் ஓட்டணும், என்னை விடுதலை பண்ணுங்க. உடனே நீதிபதி என்ன பண்ணாங்கன்னா, இவங்களுடைய தரப்பு நியாயத்தை, நான் என்ன சொல்ல முடியாதுங்க, இவங்களுடைய தரப்பு இவங்களுடைய தரப்பை கேட்டுட்டு சரி நான் லஞ்சு போயிட்டு வந்து தீர்ப்பு வழங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் போயிட்டாங்க. சரி நீதிபதி நான் லஞ்சு இதுக்கே போய் இவ்வளவு சாட்சி இருக்கு, லஞ்சு போயிட்டு வந்து நீதி சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி அங்கிருந்து எல்லாருமே ஒரே நிசப்தமா ஆயிடுச்சு. கண்டிப்பா இந்த வழக்கு ஏழு வருஷமா ஓடிட்டு இருக்கு, இந்த வழக்குக்கு உண்மையாலேயே தீர்ப்பு கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. போனவங்க டென் மினிட்ஸ்ல, அதாவது பத்து நிமிஷத்துல திடீர்னு அகைன் வராங்க இவங்க. இவங்க வந்து உடனே வந்து வந்து இதுக்கு வந்து வழக்குக்கு வந்து நீதி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். ஆனா என் மனசு கேட்கல, எவ்வளவு சாட்சியங்கள்லாம் வச்சுட்டு நான் வந்து டிலே பண்ணக்கூடாது, நான் உடனே சொல்லணும்னு சொல்லிட்டு, இது வந்து காந்தி பிறந்த மண்ணு, பல்லுக்கு பல்லு கண்ணுக்கு கண்ணு உயிருக்கு உயிர் அப்படின்ற மாதிரி நான் தீர்ப்பு எழுதுறேன்னு சொல்லிட்டு அவங்களும் தீர்ப்பு எழுதுனாங்க. இனிமேல் இவங்க ரெண்டு பேரும் ஆயுள் வரை, அதாவது குறிப்பா சொல்ல போனா இவங்க சாகும் வரை சிறை தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அங்கிருந்த எல்லாருக்குமே ஒரே சந்தோஷம்.
ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க சிறைக்கு போயிட்டு கவர்மெண்ட் சலுகையெல்லாம் உள்ள உணவு சாப்பிட்டுட்டு இவங்க வாழணுமா, இவங்களுக்கு தகுந்தது தூக்கு தண்டனை அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி பிறவிகளுக்கு அந்த தண்டனை தான் சரி அப்படின்ற மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேருக்கும் ஆயுள் வரை சிறை தண்டனை, இருவருக்குமே தலா இருபதாயிரம் அபராதம் அப்படின்ற மாதிரி நீதிபதி வந்து ஆணையிட்டாங்க. ஆனா இந்த வழக்கை பொறுத்தவரையும் ஆனா ரொம்ப ரொம்ப கேவலமான பிறவிகள் எல்லாம் நம்ம இந்த உலகத்துல பாக்குறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா இவங்களுக்கு இந்த தண்டனை போதுமானதா, இதை விட கொடுமையான தண்டனை கொடுத்துருக்கணுமா அப்படின்றத நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத சொல்லுங்க.